ஒரு பிச்சைக்காரனுக்கு நன்மை எதுவாக இருக்கும்? சோறு கிடைச்சா போதும், அதை விட அவனுக்கு யாராவது நன்மை வேண்டி இருக்குது அப்படின்னு போயிடும். படிக்கிறவனுக்கு நல்ல கல்வி கிடைச்சா போதும், படித்து முடித்தவனுக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சா சரி, வேலை கிடைச்சவனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைஞ்சா போதும், வாழ்க்கை துணை அமைஞ்சவனுக்கு ஒரு குழந்தை கிடந்தா சரி. இப்படி அவங்கவுங்க நன்மை என்பது மினிமம் மினிமம் மினிமம்னு ஒன்று ஒன்று கொண்டு வச்சு பார்த்துக்கலாம் இல்லைங்களா? ஒரு அரசியல்வாதிக்கு அதிகபட்சம் ஜனாதிபதி ஆனால் போதும் இல்லைங்களா? ஏதோ ஒரு லிமிட் அவனை ஒரு அவனுக்கு குறைந்தபட்சம் ஒன்று இருக்குது. கவுன்சிலராக இருந்தால் போதுங்க, அது குறைந்தபட்சம். அதிகபட்சம் என்னது? எப்படியாவது ஜனாதிபதி வரைக்கும் முயற்சி பண்ணி பார்க்கலாமே, இந்த பிறவியில் அதாவது கிடைக்குமான்னு பார்க்கலாமே. அப்போ மினிமம் ஒன்று இருக்கிறது, மேக்சிமம் ஒன்று இருக்கிறது. இதுக்கு மேலே இந்தியாவில் வேறு உயர்ந்த பதவி இல்லை. அதிகபட்ச பதவி ஜனாதிபதி, குறைந்தபட்ச மக்கள் தொண்டுல அங்கீகாரம் பெற்றிருப்பது வார்டு கவுன்சிலர். இவ்வளோதாங்க. இது கீழே அது மேலே. நீங்கள் எங்கே மக்கள் பணியில் நிற்க போகிறீங்க? எல்லாமே மக்கள் பணி தான். ஜனாதிபதியும் மக்கள் பணி தான், பிரதமரும் மக்கள் பணி தான், வார்டு கவுன்சிலும் மக்கள் பணி தான். இது மினிமம், அது மேக்சிமம். அது மாதிரி ஒவ்வொன்றிலும் உண்டல்லவா? எனவே நன்மை என்று எடுத்துக்கிட்டால் நீங்கள் எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அதை பொறுத்து நன்மை, குறைந்தபட்ச நன்மை ஒன்று சொல்லலாம், அதிகபட்ச நன்மை ஒன்று சொல்லலாம். ஆனால் இந்த வேறுபாடு இல்லாமல் நீங்கள் இந்த அரசியல்வாதி, மருத்துவர், மாணவன், ஒரு பிச்சை இப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுங்க. ஒரு உயிருக்கு குறைந்தபட்ச நன்மை என்ன, அதிகபட்ச நன்மை என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குறைந்தபட்ச நன்மை டேஷ் போட்டுக்கலாம். ஏன்? நீங்கள் என்ன வேணாலும் ஃபுல் பண்ணிக்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அதை பொறுத்து ஃபுல் பண்ணிக்கங்க. அதிகபட்ச நன்மை எந்த உயிராக இருந்தாலும் சரி, மறந்துருக்கும். நான் அதனால தான் உயிர்னு சொல்கிறேன், மனிதன்னு சொல்லலை. நான் சொன்ன சொல்ல கவனித்து கொள்ளணும். நீங்கள் இல்லைன்னா அது உங்கள் அந்த சொல்லினுடைய ஆழம் விளங்காமல் போயிடும். எந்த உயிர் ஒரு உயிராக இருந்தாலும் குறைந்தபட்ச நன்மை என்பது அந்த உயிருடைய இருப்பை பொறுத்தது. ஒரு டேஷ் போட்டு வச்சுக்கலாம், அது ஃபுல் பண்ணிக்க வேண்டிய ஒன்று. அதிகபட்ச நன்மை எது அப்படின்னு கேட்டால் இறைவனோடு கலந்து விடுகிற ஞானத்தை பெறுதல். அப்போ ஒரு உயிருக்கு அதிகபட்ச நன்மை எதுன்னு கேட்டால் ஞானம் பெறுதல் தான். அதனால தான் அப்பர் சுவாமி அந்த திருத்தலம் வரார். எங்க? நல்லூருக்கு வரார். நன்மை பெருகு அருள் நெறியே வந்தணைந்த நல்லூரில். நன்மை அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டாரு, நன்மை பெருகு அப்படின்னார். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே ஞானறி விச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டும். அங்க நன்னெறி எது? ஞான நெறி.
நீங்கள் எங்கெல்லாம் நன்மை நல்ல என்று சொல் வருதோ அதுக்கெல்லாம் இதுதான் பொருள். இதை பிடிச்சிங்கன்னா எங்கே வச்சு வேணாலும் பொருள் சொல்லிடலாம். உதாரணத்துக்கு ஒரு பாட்டு, நம்முடைய ஞானசம்பந்தரை பற்றி சுந்தரமூர்த்தி சுவாமி பாடுறார். எங்கே பாடுறாரு? பல இடங்களில் பாடுறார். ஒரு பாட்டில் சொல்கிறாரு, அதாவது திருஞான சம்பந்தருடைய பாட்டை பாடும்போது சொல்வார். அந்த பாட்டை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அதில் அவருடைய பாட்டு நல்லிசை ஞான சம்பந்தன், நல்லிசை ஞான சம்பந்தன், இது ஒரு தொடர் அவருடைய தேவாரம். இப்போ அங்கே அந்த சொல்லுக்கு பொருள் எடுக்கணும். இசை, இசைவிப்பது, இசைனா இசைவிப்பது. நீங்கள் தமிழ் இசை, கர்நாடக இசை, மராத்திய இசை, குஜராத்திய இசை, எது வேணாலும் வச்சுக்கோங்க. என்ன கெட்டு போச்சு, இசை வச்சுக்கோங்க, இசைவிப்பது. சரி, அந்த நல் அப்படின்னா என்ன? நன்மை என்பதுதான் நல் என்று இடம்பெற்றிருக்கு. இசை என்பதல்ல, அது நல்லிசையாக இருக்கணும். நாம் சினிமா பாட்டெல்லாம் மெல்லிசை, வல்லிசை, இதெல்லாம் அதுக்கு பேர். சினிமா பாட்டுக்கு பேர் அதுதான். அது மெல்லிசையாக இருக்கலாம், வல்லிசையாக இருக்கலாம். ஆனால் நல்லிசை எது? தேவாரம் தான் நல்லிசை. ஏன் தேவாரத்துக்கு நல்லிசைன்னு பேர்? அங்கே நல் என்பதுக்கு நன்மைன்னு பேர். நன்மைனா என்ன? நன்மை எனப்படுவன யாவற்றிலும் நன்மைன்னு சொன்னீங்கன்னா அந்த நன்மைக்குரிய பட்டியலில் மினிமம் ஒன்று இருக்குது, மேக்சிமம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த மேக்சிமமாக இருக்கக்கூடிய நன்மை எதுன்னு கேட்டால் is equal to ஞானம். எனவே இப்போ ஞானம் தருகிற இசை அது. எனவே நல்லிசை என்பதற்கு என்ன பொருள்? ஞானத்தை தருகிற இசை. ஏன் அது ஞானத்தை தருகிற இசை? அந்த தேவாரம் இறைவன் இடத்துல போய் உயிரை கொண்டு போய் சேர்த்துடும். எனவே அது ஞானமாகிய இசை. இப்படி நீங்கள் ஒவ்வொரு தேவாரத்திலும் எங்கெல்லாம் நல் அல்லது நன்மை என்று வருகிறதோ அங்கெல்லாம் அப்படி பொருள் எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா இந்த சித்தாந்தம் அங்கே தான் தேவைப்படுங்கிறது அப்போ தான் தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு புலப்பட போவது இல்லை. சரி.